ஏம்மா, மணி ஒன்னாவது, அந்த கதவு திறக்க கூடாதா? உங்க பையனா தான் இருக்கும். எப்ப பாரு வேலை வேலைன்னு போய் திறங்கல.
ஏம்மா, என்னால போய் பண்ண முடியாது. நாளைக்கு மீட்டிங்காக அர்ஜென்ட்டாக ஒரு ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நீயே போய் பாரு.
என்னடா இது, வர்ற நேரமா?
ஹாய்மா.
ஆமா, எங்க போயிட்டு வர நீ? பதினோரு மணிக்கு வரேன்னு சொன்ன, ஒரு மணிக்கு வந்து நிக்கிற. எங்க சுத்திட்டு இருந்த இவ்வளவு நேரம்? எக்ஸாம் இருக்குல்ல அடுத்த வாரம்.
அம்மா, don't do this now. I already told அப்பா. நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட மூவி போயிட்டு வரேன்.
ஆமாம் சொன்னான், வேலை டென்ஷனை மறந்துட்டேன் நான். அதனால் என்ன இப்போது?
ஏன் தான் எல்லாரும் இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்க? உங்களை பார்த்து இவனும் அதே மாதிரி கெட்டு போறான். என்னவோ போங்க.
அம்மா, why are you creating such a big scene? Can't I even go out with friends?
டேய், லேட்டா வந்ததும் இல்லாம எதிர்த்து வேற பேசுறியா? உதச்சேன்னா பாரு. எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற செல்லம்.
ஆ சரிம்மா, வேலை பிஸியாக இருக்கேன், நாளைக்கு மீட்டிங்லாம் சொல்கிறேன், நிறுத்தாமல் கத்திட்டே இருக்கிறீங்க.
ஏய், போய் உங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு படுக்க போ. நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல. நீங்க வேலை வேலைன்னு வீட்டையும் கவனிக்கிறதுல உடம்பையும் கவனிக்கிறதுல இது எங்க போய் முடிய போகுதோ எனக்கும் தெரியல. என்னமோ பண்ணுங்க.
எனக்கொரு காபி தான் கிடைக்குமா மைதிலியே மகளே, எனக்கொரு காபி தான் கிடைக்குமா? அனுதினம் அடிக்குரலில் காபி காபி என்று அலறுவதை கேட்க ஆனந்தமா. மைதிலி, எனக்கொரு காபி தான் கிடைக்குமா? மைதிலி கிடைக்குமா? மைதிலி கிடைக்குமா?
என்னப்பா வேணும்? காலங்காத்தால ஏன் மைதிலி மைதிலின்னு ஏலம் விடுறேன்? அந்த மிஷினை எடுத்து காதுல மாட்டுங்கோ. உங்களுக்கு இதே வேலையா போச்சு.
என்னம்மா சொன்ன? கொஞ்சம் சொல்றத சத்தமா சொல்லம்மா.
காலங்காத்தால ஏன் மைதிலி மைதிலின்னு ஏலம் விடுறேன்? உங்களுக்கு என்ன வேணும்?
அது ஒண்ணும் இல்லம்மா மைதிலி, வயசாயிடுத்தோன்னும் ராத்திரி ஃபுல்லா தூக்கம் வர மாட்டேங்கிறது.
ஆ,
காத்தால எழுந்த உடனே இந்த நாக்கு இருப்ப நாக்கு அது இந்த காஃபிக்கு ஆளா பறக்கிறது. அதான் நீ வர வரைக்கும் மைதிலி மைதிலின்னு பாடிண்டு ஏதோ என் மனசை ஆத்திட்டு இருந்தேன்.
நீங்க ஆத்தவும் வேண்டாம் பாத்தவும் வேண்டாம். பாலே இன்னும் வரல. வந்ததுக்கு அப்புறம் காப்பி போட்டு தரேன்.
மைதிலி, ஒரு நிமிஷம் இங்க வாயேன். நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், மாப்பிள்ளை என்ன காலில் ரக்கையை கட்டின்னு படுத்துட்டு இருக்கார். காலங்காத்தால எழுந்து ஆபீஸ் போறார், நைட்டு லேட்டா வரார், வந்த உடனே ரூம்குள்ள பூந்துக்கிறார், அந்த லேப்டாப் வச்சுட்டு இருக்கார், கதவை சாத்தின்னு இருக்கார். இப்படியே இருந்தா உடம்பு என்னத்துக்குமா வருது?
நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன்ப்பா, சொன்னா எங்க கேக்குறார்? ஆபீஸு வேலைன்னு அதையே கட்டின்னு அழறார். எங்க போய் முடிய போறதோ எனக்கும் தெரியல.
என்னமோ போமா, மாப்பிள்ளை வர வர பந்தய குதிரையாட்டம் ஓடுறார், மாடாட்டம் உழைக்கிறார், கழுத மாதிரி குடும்ப பாரத்தை சுமக்கிறார், கோழி தூக்கம் போடுறார். ஒருவேளை மாப்பிள்ளை போன ஜென்மத்துல வெட்டினரி டாக்டரா பிறந்திருப்பார் போல இருக்கு.
குட் மார்னிங் மாமா. குட் மார்னிங் மாமா.
என்ன மாப்பிள்ள பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, பெரியவாளை பார்த்தா காலங்காத்தால ஒரு குட் மார்னிங் சொல்லணும்னு தோணாதோ?
என்னது குட் மார்னிங் சொல்லலையா? உங்களுக்கு நான் குட் மார்னிங் குட் மார்னிங் சொன்னதுக்கு ரோட்ல போறவன்லாம் வந்து என்கிட்ட குட் மார்னிங் சொல்லிட்டு போறான். உங்களுக்கு daily good morning good morning சொல்லி எனக்கு பேட் மார்னிங்கா இருக்குது.
அந்த மிஷினை காதுல மாட்டுங்க.
என்ன மாப்பிள்ள இப்பயாவது ஒரு குட் மார்னிங் சொல்லப்படாதா?
அடா ஆண்டவா, நான் என்ன மாமா சொல்றது? சரி, எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆச்சு. அந்த ஃபைலு தேடுற காணோம். என் என் பர்ஸ் அங்கே இருக்கா பாரு கொஞ்சம்.
நான் இந்த ஆத்து மகாலட்சுமி தான். எனக்கு என்ன எட்டு கையா இருக்கு? இருங்க தேடி தரேன், இல்ல நீங்களே வந்து தேடுங்க. ராத்திரி பூரா அந்த மாதிரி முழிச்சுட்டு இருக்க வேண்டியது, அப்புறம் காத்தால இதை காணும் அதை காணும் கத்த வேண்டியது. நீங்க தான் இப்படின்னா நீங்க பெத்த ரெண்டும் அதே மாதிரி இருக்கு. ஏழு கழுத வயசாகுது, ஒண்ணு ஏழாவது படிக்கிறது, இன்னொன்னு பன்னெண்டாவது படிக்கிறது. உங்களை மாதிரியே கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. நான் இங்க லோ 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 லோன்னு கத்தின்னு இருக்கேன், உங்களுக்கு என்ன கெக்க பெக்கன்னு சிரிப்பு வேண்டி கிடக்கு?
ஏமா மகராசி, என் பர்ஸை காணும் தானே தேட்டேன், அதுக்கு போய் இப்படி திட்டுற?
ஐயோ, உங்களை போய் நான் திட்டுவேனா? தயவு செஞ்சு சீக்கிரம் ஆபீஸுக்கு கிளம்புங்கோ, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஏம்மா அதை கிளம்பிட்டு இருக்கேன், வாசல் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வழி அனுப்பி வைக்கக்கூடாதா?
ஐயோ, இளம திரும்புறதாக்கும், பேசாம கிளம்பி போங்கோ. இன்னைக்கு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ ஆ
இன்னைக்கு சனி பெயர்ச்சி உங்க நட்சத்திரத்துக்கு வருது.
சரி.
சாயந்தரம் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணும்.
ஆ
சீக்கிரம் வாங்க ஆபீஸ்ல இருந்து.
ஓ, ஆஃபீஸில் வேறு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சீக்கிரம் வந்து சேருங்கோ, அவ்வளவுதான்.
சரி பார்க்குறேன்.
குட் மார்னிங்மா. குட் மார்னிங் தாத்தா.
குட் மார்னிங் டா கண்ணா.
அப்பா அப்பா நீ இன்னும் ஆஃபீஸ்க்கு போல?
இதோ கிளம்பிட்டு இருக்கேன்டா கண்ணா.
ஓ அம்மா, சனி பயிற்சினா என்னம்மா?
என்னத்த சொல்றது?
கண்ணா நான் சொல்றேன்.
கொஞ்சம் இருங்கோ இருங்கோ, நானே சொல்கிறேன் அவனுக்கு. இங்க வாடா கண்ணா. சனி பயிற்சின்னா என்னன்னா, நீ ஸ்கூலில் இருக்கும்போது ஸ்கூலில் டீச்சருக்கு வந்து சனி, நீ அங்கேயே நீங்கள் ஆற்றுக்கு வந்த உடனே எங்களுக்கு சனி, இதுதான் சனி பெயர்ச்சி.
ஏன்பா உன் குழந்தைய எப்படி சொல்றேன் உங்களை?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன என்ன என்னாச்சு உங்களுக்கு?
மாப்ள மாப்ள என்னாச்சு? ஐயோ மைதிலி, என்னாச்சு மாப்ளைக்கு?
என்னாச்சு?
கையும் ஓடல காலும் ஓடலையா மாப்?
அபினவ சீக்கிரம் கூப்பிடு. அபினவ், அபினவ் இங்க வா.
மைதிலி என்னாச்சு மாப்ள? என்னாச்சு மாப்ள?
அப்பா செக்யூரிட்டிட்ட போய் ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க அப்பா.
மாப்ள
என்னாச்சு உங்களுக்கு?
என்னாச்சு? ஆபீஸ்ல இருந்து வேலை போடுறது மெயில் வந்திருக்கு.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அம்மா, அப்பா எப்படிம்மா இருக்காரு? எப்பம்மா வீட்டுக்கு வருவாரு?
சீக்கிரம் வந்துருவாருடா கண்ணா, கவலைப்படாது. நான் இப்பதான் அபினவ் அண்ணாக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்.
இருமா, நான் போய் திறக்கிறேன். வாங்க அங்கிள், வாங்க.
ஹாய் கண்ணா.
வாங்கண்ணா. மன்னி
உட்கார் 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 உட்கார். நீ எதுக்கு எந்திரிக்கிற? உட்கார் உட்கார்.
மன்னி குழந்தைலாம் எப்படிண்ணா இருக்காங்க? அண்ணா அவர் எப்படி இருக்காருண்ணா?
எல்லாம் ஓகேம்மா. ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணிட்டேன். ஸ்பெஷலிஸ்ட் கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். அதான் உன்னை பார்த்து அப்டேட் சொல்லலான்னு வந்தேன்.
அண்ணா தெய்வம் மாதிரி வந்து நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். ஆமா, ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் நேரா வரேன். ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லைம்மா, எதுவும் வேண்டாம்.
அங்கிள், நான் உங்களுக்கு என்ன ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமா?
It's okay Abhishek, எதுவும் வேண்டாம். மைதிலி, ஆஸ் பர் ரிப்போர்ட்ஸ் அவனுக்கு ஹார்ட்டில் ரெண்டு பிளாக் இருக்குது. கண்டிப்பாக ஸ்டென்ட் வச்சு தான் ஆகணும். நாளைக்கு சாயந்தரம் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி ஸ்டென்ட் வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஹோப்ஃபுல்லி ஒரு ஒன் வீக்கில் டிஸ்சார்ஜும் பண்ணிடலாம். ஆனால் ஒன்ஸ் அவன் வீட்டுக்கு வந்த அப்புறம் ஒரு one month complete bed rest வேணுமா.
எங்களுக்கு ஏன்னா இந்த நிலைமை? அவருக்கு இவ்வளோ பெருசா உடம்பு வந்து வேலையும் போய் நாங்கள் இதுலேருந்து எப்படி மீண்டு வர போறோம்னே தெரியலண்ணா.
அங்கிள், அப்ப அப்பா ஒன் வீக்ல வந்துருவாரா அங்கிள்?
ஷூர்டா கண்ணா. ஆக்சுவலாக என்னதாம்மா ஆச்சு? I know for forty years. அவன் பயங்கர ஹெல்த் கான்ஷியஸ் ஆச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. வேலை வேலை வேலைன்னு ராத்திரி ஃபுல்லாக அந்த லேப்டாப்லேயே உட்காந்தே உடம்ப கெடுத்துட்டார். இதுக்கு மேலே இந்த வேலையும் போயிடுத்து. இது எல்லாமா சேர்ந்து அவரை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுதுண்ணா.
I can understand.
எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்காக தானே இருக்கு. இப்படி எல்லா பிரச்சனையும் ஒரே நேரத்தில் வந்திருக்க வேண்டாம். ஆனால் கெட்டதுலேயும் ஒரு நல்லது, கம்ப்ளீட்டாக இன்சூரன்ஸில் கவரேஜ் வந்துடுது. அவரோட ஆஃபீஸ்க்கும் ஃபோன் பண்ணி பேசினேன். அவளும் நிறைய சப்போர்ட் கொடுக்குறோன்னு சொல்லி சொல்லியிருக்கா.
என்னமோ. அபிஷேக், நீ போய் உள்ள உட்காந்து படி. அபினவ் அண்ணாக்கு ஃபோன் பண்ணி எப்போ வரான்னு கேளு, அவனுக்கும் எக்ஸாம் இருக்குல்ல.
ஏ அபிஷேக், நீ எப்படி படிச்சிட்டு இருக்க? How are things going? உனக்கு எது வேணாலும் எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. நானும் உன் அப்பாவும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. ஸோ உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ready. Okay,
Thanks uncle. I'm just praying that அப்பா வந்து டிஸ்சார்ஜ் ஆகி சீக்கிரமாக வரணும்னு. நான் வந்து எக்ஸாம்ஸ்லாம் நல்லா பார்த்துப்பேன்.
that's great.
Abhinav, நம்ம என்ன பண்ண போறோம்னு எனக்கு தெரியல அபினவ். நல்ல வேளை இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால இந்த ஹாஸ்பிட்டல், மருந்து, இந்த செலவெல்லாம் சமாளிச்சிட்டோம். அப்பாவுக்கு வேலை போன கம்பெனியில் ஒரு ஆறு மாசத்துக்கு ஹாஃப் மந்த் சேலரி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதோட என் சர்வீஸ் பெனிஃபிட்ஸையும் கொஞ்சம் சீக்கிரமே தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அபிஷேக், அபிஷேக், அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாத, இங்க வா.
Okay okay okay. ஆ அம்மா, நான் வந்து அப்பாவுக்கு வந்து எல்லா மாத்திரையும் கொடு கொடுத்துட்டேன். அப்பா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காரு. ஓகே.
ரொம்ப தேங்க்ஸ்டா கண்ணா. நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்னோட தைரியம், சக்தி எல்லாமே. ஆனால் எனக்கு இப்போ வீட்டு செலவு, வாடகை, உங்களோட ஸ்கூல் இதெல்லாம் நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம இப்போ இருக்கிற நிலைமைக்கு இந்தியாவுக்கு திரும்பி போகவும் முடியாது. உங்களோட ஸ்கூல், எக்ஸாம் எல்லாமே அஃபெக்ட் ஆகும்.
ஏமா கவலைப்படுற? நாங்க ரெண்டு பேரும் இருக்கோமே.
ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
எனக்கு என்னப்பா தெரியும், நீங்கள் வீடு, அப்பா, சமையல் இப்படியே இருந்துட்டு நாளைக்கு என்ன பண்ண போறோம்னு நினச்சாலே எனக்கு கொலை நடுங்கிறது.
அப்படிலாம் சொல்லாதம்மா. ஆமாம், நீ வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் செம்மையாக நடத்துவே எங்களுக்கு. ஒன்றாள் தானே அண்ணா டென்த்தில் மூணு சப்ஜெக்டில் ஃபுல் மார்க்ஸ் வாங்கினான்.
எஸ் அம்மா, நீ ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கலாம். நிறைய பேர் இப்போ ஊர்லேருந்து கூட ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கிறாங்க. You know all the subjects. Why can't you try immediately?
ஆமாம்மா, இன்னும் இந்த ஃபைனல் எக்ஸாம்க்கு வந்து மூணு மாதம் தான் இருக்கு. நீ இப்பயே ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்மா.
ஓகேப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்க, கடவுள் இருக்கார். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? நம்மளால என்ன முடியுதுன்னு பார்ப்போம். ஓகேடா கண்ணா, நான் சமையல் வேலையை பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் போய் நாளைக்கு ஸ்கூலுக்கு வேணுங்கிறத எடுத்து வைங்க. ஓகே?
அண்ணா, எனக்கு ஒரு பிளான் இருக்கு. நான் வந்து நான் வந்து ஒரு குரூப் கிரியேட் பண்றேன். அந்த குரூப்ல நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு நான் வந்து இந்த மாதிரி அம்மாக்கு டியூஷன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு.
Good idea. நான் வந்து ஒரு ஃப்ளையர் பண்ணி ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போட்டு என் கான்டாக்ட்ஸ்க்கு அனுப்புறேன். Okay, let's do it.
Anna, Instagram.
அம்மா, here's your hot coffee. Your session is going to start in ten minutes, so best of luck, okay?
தேங்க்யூடா Kanna. Okay children, you're all doing very well. Come back and see me at the class tomorrow with your assignments completed. Okay? See you all tomorrow. Bye.
Amma, hot dosas are ready. I'll bring for you now, okay?
Thank you so much Raja. கண்ணா, என்னால் உங்களுக்கு நேரத்துக்கு சமைச்சு கூட போட முடியல. I am so sorry.
Amma, don't worry. It's our pleasure. We love it.
ஏய் Abhinav, how are you?
I'm good, uncle.
எப்படி இருக்கான் என் ஃப்ரெண்டு? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அப்பா இப்போ ஓகே அங்கிள். ரெண்டு நாள் முன்னாடி தான் டெஸ்ட்டுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. அப்பா இப்போ வாக்கிங்கு, எக்ஸசைஸ்லாம் ஆரம்பிக்கலாம். Nothing to worry about.
நமஸ்காரம் மாமா, எப்படி இருக்கே?
என்ன முரளி, டாக்டருக்கெல்லாம் படிச்சிருக்காங்கிற பெரியவாளை பார்த்தா ஒரு நமஸ்காரம் சொல்லணும்னு தோணாதோ?
ஐயோ மாமா, என்ன விட்டுடுங்கோ.
Oh, hi uncle, வாங்க, எப்படி இருக்கீங்க? அம்மா வந்து உள்ள அப்பாவுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோ வந்துருவாங்க. நீங்க வேணா ஜூஸ் குடிக்கிறீங்களா? நான் எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல இல்ல, எதுவும் வேண்டாம்.
ஆ, மா மா வாமா, முரளி அங்கிள் வந்திருக்காரு.
வாங்கண்ணா, எப்படி இருக்கே?
நல்லா இருக்கேம்மா. ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்றதுக்காக வெளியூர் போயிருந்தேன். அதான் இவ்வளவு நாள் வர முடியல. எப்படி இருக்கான் என் ஃப்ரெண்டு? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
இதோ வராருண்ணா.
ஏய் வாடா வாடா, போன வாட்டி பார்த்து விட பெட்டரா இருக்கே. ஷேவ்லாம் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா பழையபடி சாக்லேட் கிருஷ்ணா மாதிரியே ஆயிட்ட. Very good, very good.
ரொம்ப தேங்க்ஸ்டா. பெரிய போராட்டத்தை தாண்டி முடிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கு. ஆனால் அந்த உயிர் பயம் இன்னும் போகவே இல்லைடா.
ஏன்னா இப்படிலாம் பேசுறேன்? எங்களுக்கு எல்லாமே நீங்க தானே.
அம்மா, ப்ளீஸ் ஸ்டாப் crying. அப்பா தான் இப்போ ஓகே ஆயிட்டார்ல. There's nothing to worry about.
ஆமாம்மா, நீ அழுத எனக்கும் அழுக வருதும்மா, ப்ளீஸ்.
Krishna, Mythili, Abhinav, Abhishek, கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க அந்த கஷ்டமான நேரத்தை தாண்டி வந்துட்டீங்க. You should be proud about yourself. இந்த ரெண்டு குழந்தைங்களும் எவ்வளோ ரெஸ்பான்சிபிளா வீட்டு பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு மைதிலியும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உன்னையும் பார்த்துக்கிட்டு, I really I'm very very happy for them. And Mythili, அவளுக்குள்ள இவ்வளோ ஒரு தைரியம், சக்தி இந்த last few months, I don't have a word in dictionary to praise her.
ஆமாம் முரளி, வீட்டுக்குள்ள கட்டுப்பட்டியாக இருந்த மைதிலி அவ இருக்கவே தான் நாங்கள் இன்னைக்கு இருக்கோம்.
வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறேன்? டாக்டர் உங்களை நிறைய பேசக்கூடாது, ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ப்ளீஸ் கஷ்டப்படாம இருங்க.
இல்லை மைதிலி, கிருஷ்ணா சொல்றது ரொம்ப கரெக்ட். நான் உன்னை எவ்வளோ வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இந்த பீரியட்ல உனக்குள்ள ஏதோ ஒன்று புகுந்து you become a different woman altogether. உன்னையும் பார்த்துக்கிட்டு, குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு, கிருஷ்ணாவையும் பார்த்துக்கிட்டு, அதுவும் இல்லாமல் ஆன்லைனில் டியூஷனும் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண தெரியுமா? You are simply great. நீங்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு, குழந்தைங்களும் அவங்க படிப்பில் ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு, நீங்கள் ஆக்சுவலாக ஒரு சந்தோஷமான குடும்பத்துக்கு நல்ல எடுத்துக்காட்டு.
The family that supports together, eats together,
Prays together.
Stay together.
Stays together. Happy New Year!
மாப்ள மாப்ள
மாப்ள மாப்ள மாப்ள, எல்லாரும் ரொம்ப நேரமா என்னென்னமோ பேசிட்டு இருந்தேன். நான் ஒன்னே ஒண்ணு உங்கள்கிட்ட கேட்கட்டுமா?
எது வேணும்னாலும் கேளுங்க மாமா. ஆனா குறும்படத்துக்கு பன்னெண்டு நிமிஷம் நம்ம ஏற்கனவே தாண்டி போயாச்சு. அதனால கொஞ்சம் சீக்கிரம் கேளுங்களேன்.
எனக்கு ஒரு காபி தான் கிடைக்குமா மைதிலியே மகளே, எனக்கு ஒரு காபி தான் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமா?
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்புமணி வழங்கும் சுரங்கம் வாழ்க வாழ்க.